எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து சாயந்தரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு எங்கள் சின்ன பொண்ணு வரா ஊர்லேருந்து, காலேஜ்லேருந்து. அவளுக்காக வேண்டி இன்னைக்கு வந்து பிரெட் பக்கோடா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இருக்கிற ப்ரெட்டுங்களை வந்து அப்படி தண்ணியில் நசுக்கி முக்கி இப்படி நசுக்கி நசுக்கி போட்டுடலாம். அப்படி பிச்சு ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 ப்ரெட்டு போட்டுக்கலாம். என்ன விகாசு?
ம்.
அதுக்கு
பிரெட்டை தண்ணியில் முக்கி சாவடிக்கிற, கழுத்து நெரிச்சு.
என்னத்தா
பிரெட்டை தண்ணியில் நனைச்சி சாவடிச்சு கழுத்து நெரிச்சு கொல்ற.
இல்லைங்க, இதை நான் அப்படி நசுக்கி போட்டால் தாங்க அது வந்து அப்படியே பிணைய முடியும். அப்படியே போட்டால் பிணைய அதில் உதிரியாக தான் ஒன்று வரும். அதுக்காக வேண்டிதான். இது நாங்கள் ஒரு சேட்டுங்க கடையில் போய் சாப்பிட போயிருந்தோம், ராஜஸ்தானி கடையில். அங்கே இந்த பக்கோடா சாப்பிட்டு பார்த்தேன். அங்கே தான் சூப்பராக இருந்துச்சு பக்கோடாவும். அதுக்கு ஒரு சைட் டிஷ் ஒன்று கொடுத்தாங்க. அந்த சாப்பிட்ட டேஸ்ட்டை வச்சு நான் அந்த சைட் டிஷ் செஞ்சு தரேன். அந்த சைட் டிஷ்னால் அதுக்கு வந்து இது, அது என்னது, சட்னி.
ம்.
அதை நம்ம எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ இது நான் வந்து ஒரு 5 ப்ரெட்டு போட்டிருக்கிறேன்.
ஓகே.
இது கூட வந்து நம்ம பக்கோடாவுக்கு போடுற மாதிரியே வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிற பச்சை மிளகா. நான் நிறையா போடல, அப்போ குழந்தைங்களாம் பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்கன்ட்டு. நீங்கள் வேணே அதிகமாக கூட போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கேரட்டு நமக்கு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம் கேரட்டு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்க அப்படி சீவி இதே போல் தண்ணியில் வந்து ஒரு கழுவு கழுவிடுங்க. இந்த ஸ்டார்ச்லாம் போயிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதையும் இதில் சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன். எப்போவுமே ஒரே மாதிரியே பக்கோடா செய்யாமல் இன்னைக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறமேட்டு மெயினாக இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு சேர்த்திக்கலாம். ஓகேங்களா? இது கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா அப்புறம் இஞ்சி பூண்டோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள். இதை வந்து நம்ம காரத்துக்கு சேர்த்திக்கலாம். கலரும் கொடுக்கும், நமக்கு காரமும் கொடுக்கும் இல்லைங்களா? அதனால் அதை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தூள். ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் இரு தம்பி, சீரக பொடி போடணும் கொஞ்சோண்டு.
கட் பண்ணிக்கோங்க.
ஆ?
கொஞ்சமாக ஜீரக பொடி போட்டுக்கலாம். சீரகத்தூளாக சீரகமாகவும் போட்டுக்கலாம், இல்லை பொடியாகவும் போட்டுக்கலாம், அது நம்மளோட இஷ்டம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. அடுத்ததாக வந்து அரிசி மாவு, அரை கப்பு அரிசி மாவு சேர்த்திக்கங்க. மொறுமொறுப்பு வரணுங்கிறதுக்காக, நல்லா பைண்டிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக 1 கப்பு மைதா மாவு. அவ்வளோதாங்க. இப்போ எல்லா பொருளையும் சேர்த்திட்டேன். இதில் தேவைன்னா மஞ்சத்தூள் கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் கூட சேர்த்திக்கலாங்க. ஓகேவா? இது வந்து மசாலா போண்டா மாதிரி தான் இருக்கும். ஓகே, எல்லாம் போட்டுட்டுனா கருவேப்பிலை ஒன்று தான் போடல. எப்பவுமே இப்படி தேவையான பொருட்கள் எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம யோசனை பண்ணி பண்ணி எடுத்து எடுத்து போகிறத எதையாவது ஒன்று மறந்துடுவோம். அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா உருண்டை உருண்டையாக போடுற அளவுக்கு நம்ம கலந்துக்கலாம். முதல்ல இதில் போட்டு நல்லா கலக்கிட்டு அப்புறம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். நான் கலந்துட்டு காட்டுறேன் நான். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து சட்னி அரைச்சிடலாம் அந்த பக்கோடாவை தொட்டு சாப்பிட்றதுக்கு. அது என்ன தெரியுமா சட்னி அரைச்சிருந்தாங்க? இந்த ஒரு தக்காளி பழம். நான் வந்து கம்மியாக இருக்கட்டுங்கிறதுக்காக ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் ஜாஸ்தி சட்னி வேணும்னாக்கா 2 தக்காளி கூட போட்டுக்கலாம். சரிங்களா? முதல்ல தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஓகே, அப்புறமேட்டு கொத்தமல்லி தழை, பாதி கொத்தமல்லி தழை, பாதி புதினா தழை. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு. இந்த காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான், அதனால பச்சை மிளகா 2 பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மாங்காய், புளிப்புக்கு நம்ம புளி போடுறோம், அவங்க வந்து மாங்காய் போடுறாங்க, மாங்காய். அதுக்கப்புறம் அவங்களுடைய சமையலில் சீரகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த டேஸ்ட்டு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால் சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம்.
சீரக பொடி.
சீரக பொடி. அதுக்கப்புறம் எப்பவும் போல் உப்பு. இதை வந்து அவங்க சப்பாத்தி கூட இதுவே வச்சு சாப்பிட்றாங்க. நீங்கள் சாப்பிடுவீங்களா?
அரைச்சி பார்க்கலாம்.
அரைச்சி பார்க்கலாம். அவ்வளோதான். இதை வந்து இதை மட்டும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இனி பக்கோடாவுக்கும் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இனி பக்கோடா போட்டு எடுக்க வேண்டியதுதான். அதுக்குள்ளே இதை அரைச்சி வச்சிடலாம். வாங்க.
காக்கை கூட்டத்தோட செஃப்பு.
நான் தான் நான் தான் நான்
அதை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சப்ஸ்கிரைபர் சொல்கிறாங்க.
பச்சை சட்னி பாருங்க. இதில் என்னன்னா கொஞ்சம் அதிகமாக மாங்காய் போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு. மற்றபடிலாம் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது.
கொஞ்சம் புளிப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. மாங்காய் கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கணும்.
ம். கொஞ்சம் உப்பு போட்டால் சரி வரும்.
இந்தா அந்த ப்ரெட்டை நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டேன் பாருங்க மாவை.
புளிப்பு உப்பு குறைச்சிரும். ம். ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே பக்கோடா போட வேண்டியதுதான். இது என்னன்னா இந்த
ஏய், பஜ்ஜி மாதிரி போண்டா மாதிரி வருது பக்கடாங்கிற.
அப்படிதாங்க இந்த பேரே இதுதாங்க பக்கோடா தாங்க. அப்படியே வெங்காயம் இப்படி தானே போட்டிருக்கேன். உருண்டையா புருண்டையா போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். நம்ம உருட்டி போடலாம்.
உருட்டு உருட்டு, உன் நல்ல மனசுக்கு நல்லா உருட்டு.
இது கொஞ்சம் அந்த பிரெட்டு இனிப்பா இருக்குது இல்லைங்க, அந்த இனிப்பும் அந்த காரமும் கலந்து நல்லா டேஸ்டா இருக்குது. மாவு வெறும் மாவு திங்கும் போதே எப்படி தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு உரம்பரை வந்த அன்னைக்கு இந்த பிரெட்டு பக்கோடா போட்டிருப்பேன்.
ம்.
அந்த கோதுமை இது போட்டதுக்கு, போண்டா போட்டதுக்கு.
போண்டா போட்டது. ம்.
எப்படி சூப்பரா இது எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே,
ம்.
சாயந்தரத்தில் எதையாவது போய் வாங்கி சாப்பிட்றீங்களே அப்படிங்கிறதுக்காகவே உங்களுக்கு வடநாட்டு டிஷ்ஷு செஞ்சு கொடுத்துருக்குறேன்.
உள்நாட்டு டிஷ்ஷே திங்க முடியாது, நீ வடநாட்டுக்கு போயிட்ட.
வடநாட்டு டிஷ் ஏங்க, பானிபூரி, பேல் பூரி இதெல்லாம் வடநாட்டு டிஷ் தானே வாங்கி திங்கிறீங்க.
ம்.
அதெல்லாம் திங்கும்போது பிரெட் அல்வா, பிரெட் பக்கோடா திங்க மாட்டீங்களா?
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
ஆ தம்பி எப்படி இருக்குது பிரெட் பக்கோடா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதா?
இப்போ ரெண்டு மூணாவது அரசல் வந்து வைக்கிறாங்க.
ஆமாம். ஆனால் வந்து உண்மையாக சொல்லணுன்னாக்கா பிரெட்டு பக்கோடா வந்து சூப்பராக இருக்குது. சட்னி வந்து நமக்கு என்னமோ மாதிரி இருக்குது. ஏ தம்பி, உனக்கு அது இந்த ஏன்னா நம்ம தேங்காய் சட்னி தொட்டு தொட்டு சாப்பிட்டு பழகிட்டோமா, அதனால் எனக்கு என்னமோ அந்த புளிப்பு, அந்த புதினா இதெல்லாம் பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அது டேஸ்ட்டு எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது.
அதெல்லாம் நல்லா இருக்குது.
ஆனால் நம்ம எப்போவுமே பக்கோடாக்கு இந்த இதுக்கெலாம் வந்து தேங்காய் சட்னி தான் தொட்டு சாப்பிடுவோம். அந்த டேஸ்ட்டு தான் எனக்கு பிடிக்குது எனக்கு. இவன் ஆனால் அதெல்லாம் இல்லை பாருங்க, ஒரு கப்பு போட்டு அழுத்திட்டு இருக்கான் அந்த சட்னிவை. அதனால் நீங்களுமே ஒரு ட்ரிப் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரெட்டில். வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 4-5 ப்ரெட் அப்படியே ஸ்டாக் நின்று போயிரும்ல, அந்த டைமில் வந்து ப்ரெட்டை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அப்படி தானே எனக்கு சார்?
சூப்பராக இருக்குது. ம்.
ஆமாம், சரி ஓகே.
பிரெட்டில் செஞ்சதானே தெரியல.
மீதி தெரியல, ப்ரெட்டில் செஞ்சதுனாவே தெரியல உண்மையாக. லைட்டான இனிப்பு, அப்புறம் மற்ற மசாலா காரம் அதுதான் தெரியுது. அதனால் ப்ரெட்டுனே தெரியல.
ம்.
சூப்பராக இருக்குது. ஓகே, இன்னைக்கு காலையிலேயே வந்து வெண்டைக்காய் பொறுக்கலான்னு வந்திருக்கோம். கொஞ்சம் வெயில் பகவான் வந்து, சூரிய பகவான் வந்து கொஞ்சம் டிம்மாக அடித்தான். சரி வந்து காய் பறிச்சுட்டு போயிடலான்னு வந்தோம்.
பாரு, வெயில் அந்த அளவுக்கு
அதுக்கு ஆ கத்திரிக்காயும் பொறுக்கி பிடிக்கா. இந்த வெயிலுக்கு உடனே உடனே காய் வந்து முத்த ஆரம்பிச்சுக்குது. என்ன பண்ணாலும் வெண்டைக்காயெல்லாம் முத்தி போயிடுச்சு. இது வந்து அக்கா, இது என்ன காய்க்கா? இந்த காய் தானே? இந்த காய் வந்து பாரு. இல்லை, முள்ளு கத்திரிக்காய். இது வந்து நம்ம மாட்டுக்கு வந்து அரைச்சி சளி பிடிச்சிட்டா ஊற்றுவோம்ல, அந்த காய் தானே? கண்டங்கத்திரின்னு சொல்லுவோம். கண்டங்கத்திரி தான் இது. வந்து அப்படியே குழம்பு வைக்கலாம் இதில். அதுக்கு தான் ஒரு 5-6 செடி வச்சுருக்கிறேன். இது ஒரு நாளைக்கு பறித்து குழம்பு வைக்கலாம். இங்கே ஒரு செடி வச்சுருக்கிறேன். இந்த இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஒரு 5-6 செடி இருக்குது. அக்கா பின்னாடி இப்போ இருக்க ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. வெண்டைக்காய் இருக்குது பாரு, பிச்சு விடு பாரு. இப்பெல்லாம் நீங்கள் விட்டதுனால தான் நிறையா முத்தி போச்சு.
நீங்கள் பொறுக்கா விட்டு நாங்கள் தான் பொறுக்கல காய்.
நான் வெயிலுக்கு வெயிலில் விடவே பயமாக இருக்குதே. வெயில கண்டால தலைவலி பிடிச்சிக்குதே. நான் என்ன பண்ணிட்டோம்?
எப்படி எடுக்கிற பாருங்க.
ம்?
சொத்த காயெல்லாம் இருக்குதுக்கா.
எல்லாம் பிடிங்கி போட்டுரு. சொத்த காயெல்லாம் கீழே பிடிங்கி போட்டிருக்கா. அப்பதான் அடுத்த காய்க்கு சொத்தை வராமல் இருக்கும். நீ கண்டங்கத்திரியும் பொறிச்சிட்டு போயிடலாம். ஆ அவ்வளோதான். இது தானாக எல்லாமே உளுந்து விதை உளுந்து முளைச்சது தான் இந்த வெண்டைக்காயெல்லாம். கொஞ்சம் தான் நான் நட்டு விட்டேன், மற்றெல்லாம் அதுவாக உளுந்து முளைச்ச காய்ங்க தான். சரி ஓகே, இந்த கத்திரிக்காயும் பறிச்சுட்டு என்னென்ன பறிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கத்திரிக்காய் ஏகத்துக்கு பறிச்சாச்சு. சூப்பரான கத்திரிக்காய். கத்திரிக்காய் பார்க்கும்போது என்ன கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும்னு இருக்குது. ஒரு 4-5 லைன் தான் வச்சுருக்கிறேன். ஆனால் அதுலேயே ஏகப்பட்ட காய் வந்துடுதுங்க. இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பும் களியும் தான் கிண்ட போகிறேன். அக்கா நீ களி கிண்டி தெரியா?
அக்கா, நானா?
ஆ ஐயோ களியா அப்படிங்கிறியா?
கிண்டி கிண்டி கட்டி விழுந்து போச்சுன்னா ரொம்ப பேருங்க.
சரி சரி, தங்கத்தையே கிண்ட சொல்லலாம் விடு.
தங்கத்தையே கிண்ட சொல்லுதா.
இன்னைக்கு ஒரு புதுசான ஒரு மரத்தை பார்க்க போறீங்க. நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் வந்து நான் காட்ட போகிற புது மரம். இது என்னடா இது உருளைக்கிழங்கு மரத்தில் காய்ச்சிருக்குதுன்னு நினைக்காதீங்க. லங்கோன். நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் காட்டியிருப்பேன். கடையிலேருந்து லங்கோன் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த காய் தான். அந்த மரத்தை வந்து தேடி பிடிச்சி வாங்கி அந்த மரத்தை வச்சு இன்றைக்கி வந்து இந்த லங்கோன் வந்து எங்கள் வீட்லேயும் காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2-3 ட்ரிப் நாங்கள் காய் பறித்து கூட சாப்பிட்டோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த செடி மட்டும் ஒரு செடி வந்து 3500 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த செடி.
அவ்வளோ விலையா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கினேன். செடி பிரியர்களுக்கு வந்து செடியோட ரேட்டை பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. எப்படி வந்து சீலை மேலே இஷ்டம் இருக்கிறீங்க, எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் அந்த சீலையை எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே போல தான் செடி மேலே பிரியம் இருக்கிறீங்க. செடி என்ன ரேட்டு விற்றாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் அந்த செடி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். இன்றைக்கி இந்த காய் வந்து என் வீட்டில் காய்ச்சி நான் பறித்து என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது, எங்கள் வீட்டுக்காருக்கும் என் பிள்ளைங்களுக்கும் நான் கொடுக்கும்போது எனக்கு இருக்கிற சந்தோஷம் அளவே இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு இருக்குது. இன்னொரு செடியும் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இதே மரம் இன்னொன்று வாங்கி வச்சிடலாம், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் இன்னொரு செடியும் வாங்கி வைக்கணும். அதனால் எங்கேயாவது கிடைச்சிச்சின்னா, சென்னையில் கூட கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கிடைச்சிச்சின்னா வாங்கி வைங்க கட்டாயமாக. Okay, super. இந்த செடி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நிறைய காய் வைக்குதுங்க பாருங்க. பூ கொத்து கொத்தா பூ, வருஷம் பூரா காய் இருக்கும் போல இருக்குது. வச்சதுலேருந்தே காய் வச்சிட்டு இருக்குது எனக்கு. ஓகேவா, சூப்பர். இன்னைக்கு வினிஷா வரான்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அதனால அவங்க அப்பா வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. மட்டன் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விகாசும் அவளும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை லவங்கம், தேங்காய், இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ அதை தாளிச்சிடலாம். டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஏன்னாக்கா இட்லியும் கறிக்குழம்பும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா, ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா. அதுக்காக அவங்க காலேஜில் வந்து சிக்கன் போடுறாங்களாம், ஆனால் வந்து மட்டன் போடுறது இல்லைம்மா, அதனால் எனக்கு வந்து சிக்கன் ஐட்டம் எதுவுமே செஞ்சு கொடுத்துறாத, மட்டன் மட்டும் செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்டிருந்தா. சரி, அதனால தான் இன்றைக்கி வந்து மட்டன் செஞ்சு கொடுத்தரலான்னு. இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிடலாம். இது ரொம்ப ஈஸி. இதில் வந்து என்னென்ன போடணுன்னாக்கா கொஞ்சம் முந்திரி சேர்த்திக்கலாம். எப்போவுமே மட்டன் குழம்புக்கு முந்திரி கொஞ்சம் சேர்த்தி செஞ்சோமாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கசகசா சோம்பு. நான் வந்து ஆஃப் கேஜிங்கிறதுனால கொஞ்சமாக வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம் இதில். ஓகே, போட்டுட்டு இது நல்லா வறுத்தரலாம். இப்போ இதை வறுத்துட்டு இது கூட வந்து இந்த தேங்காய், நம்ம திருகுன தேங்காயாக இருந்தாலும் போட்டுக்கலாம், நம்ம திருகாம இப்படி நோண்டி வச்ச தேங்காயாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு, இருங்க வதக்கிறேன். கசகசா சோம்பு வதக்கி போட்டோமா, அப்படி நல்லா ஃப்ரை பண்ணி போட்டோமா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் ஃப்ரை பண்ணி போடுறது. முந்திரியும் நல்லா வாசமாக இருக்கும். சும்மா போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிறது. நல்லா வதக்கிடலாங்க, ஒரு வாசம் ஒரு மாதிரி வரட்டும். அது கூடயே வந்து இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை போட வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம தான் இது போட்டுறோம் இல்லைங்களா, முந்திரி போட்டுறோம் இல்லையா, அதனால் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ இதை மட்டும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். வினிஷா மேடம் வந்தாச்சு. என்னடி பொட்டி பிடிக்கையோட வந்துக்கிற மாதிரி வந்திருக்கிறா?
இது நான் யூஸ் பண்றதே இல்ல இந்த டேபிள்.
பேடா டேபிளா?
அதனால விகாஸ்க்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, பெட்ல குனிஞ்சு உட்காந்து எழுதுறானா, சரி உட்காந்து படிக்கட்டும்னு எடுத்துட்டு வந்தேன்.
அவன் அவன் ஏன் படிக்காம போறான்?
யா. நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
குளிச்சுட்டு வந்துரு. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது நம்ம வந்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். இதுக்கு வந்து பட்டை லவங்கம் போட்டுக்கலாம், ஏலக்காயும் போட்டுக்கலாம். ஆனால் நான் ஏலக்காய் போடலை, அந்த வாசம் பிடிக்கிறதுல இந்த பிள்ளைங்களுக்கு. இப்போ பட்டை லவங்கம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கூட சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டுடலாம். இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம வந்து மட்டன் குழம்பு வைக்கிறோமா நம்ம. அடுத்தது வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு ஏதாவது சைவ குழம்பு வைக்கணும் இல்லையா, அதனால காலிஃப்ளவர் கொஞ்சமாக இருக்குது. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு காலிஃப்ளவரும் போட்டு மட்டன் டேஸ்ட்ல அந்த குழம்பு வைக்க போகிறேன். அடுத்தது அது இன்ஸ்டாகிராமுக்கு எடுத்துக்கலாம்னு இருக்கிறேன். அது நீங்கள் அதில் போய் பாருங்கள், இன்ஸ்டாகிராமில் எடுத்து போடுறேன். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கூட தீந்துருச்சு, மாற்றி வைக்கணும். ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு மட்டன் எடுத்து போட வேண்டியதுதான். இப்போ மட்டனை போட்டுடலாம் இதில். அவ்வளோதாங்க. எவ்வளோ ஒரு ஈஸியான மட்டன் குழம்பு பார்த்தீங்களா? எல்லாரும் அது இது அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் நம்ம செய்கிற மட்டன் குழம்பு அல்டிமேட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், நான் மாற்றி சொல்லிட்டேனா?
சிம்பிளாவும் இருக்கும்.
ஓகே, அவ்வளோதான். இது மட்டும்தான். இப்போ இதுலேயே தண்ணி விடும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சிட்டோமாக்கா ஒரு 2 விசில் விட்டோமாக்கா போதும். அடுத்தது நம்ம அரைச்ச தேங்காய் ஊற்றினோமா, மிளகாய்த்தூள் போட்டு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம மிளகாய்த்தூள் தான் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால அந்த மிளகாய்த்தூளையே போட்டுடலாம். ரொம்ப போட்டுறாதீங்க, காரம். இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்குது.
இதே மிளகாவா அவங்க வீட்டுல இருக்கு?
ஆமாம் ஆமாம், அது கூட எனக்கு யோசிக்க தெரியல. கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கங்க. ஓகேவா? இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா தண்ணி விடும். அப்படி தண்ணி விடலைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு விட்டுலாம். ஓகே, முடிஞ்சது வேலை. இப்போ அடுத்ததாக வந்து நான் வந்து சைவ குழம்பு தான் வைக்க போகிறேன். காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு சைவ குருமா வாட்டம் வச்சிடலான்னு. ஆனால் வந்து அது மட்டன் டேஸ்ட்டில் மட்டன் குருமா வாட்டம் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா வினிஷா?
ம்.
நான் இதை வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல தண்ணி அதுவே விடுன்னு. நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டேன் நான். அதுக்கப்புறம் மேற்கொண்டு தண்ணிலாம் மட்டன்லேருந்தே வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ நான் தேங்காயும் அரைச்சிட்டேன் பாருங்க. தேங்காய் நம்ம இவ்வளோ தேங்காய் கூட ஊற்ற தேவையில்லை. ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் தானே சாப்பிட போகிறாங்க. அதனால கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுட்டு சும்மா கொஞ்சம் மட்டும் ஊற்றிக்கலான்ட்டு இருக்கேன். எப்படி வினிஷா? நீங்கள் குழம்பு நிறையா வேணும்னா எல்லா தேங்காயும் கூட ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பு கம்மியாக எங்களுக்கு கம்மியாக இருந்தால் போதுங்கிறதுனால கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கரண்டி கொடுக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து உப்பு காரம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும். ஏன்னா தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியது கிடையாது. கொஞ்ச நேரம் கொதிச்சோடனே இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சுனாக்கா போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஓகே, இப்போ நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்க, பக்கத்தில் நம்ம உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு மேலே இதை போட்டு ஒரு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாமாக்கா இந்த குழம்பு ரெடி. சைவ குழம்பு. அவ்வளோதான். கறி குழம்புக்கு கொத்தமல்லி தலையை தூவியாச்சு. இப்போ நான் குழம்ப காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தானே, அதனால கம்மியாக கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலே போதும். இட்லிக்கு தானே, அதனால சரியாக போயிடும். ஓகே வினிசா, ஒரு ஈரல் ஒன்று இருக்குது வினிசா, ஒரு இது இருக்குது, ஈரல் இருக்குது பாருதா, ஒரே ஒரு சூப்பாக இருக்குது.
ரெண்டு இருக்கு, எனக்கு ஒண்ணு என் தம்பிக்கு ஒண்ணு.
சரி, ஆளுக்கு ஒன்று ஒன்று. அப்புறமேட்டு இந்த கிரேவி காட்டுறேன் பாருங்க. பத்தியா, சூப்பராக இருக்குல்ல?
அது இதையும் இதையும் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கு.
இது ஒரே மாதிரி இருக்குதுல்ல டேஸ்ட்டு.
ஆனா இது வெஜ்ஜு.
ஆனால் இது டேஸ்ட்டு நான்வெஜ் டேஸ்ட் மாதிரி இருக்குது வினிஷா. இது வந்து இன்ஸ்டா பேஜில் போடுறேன், நீங்கள் கட்டாயமாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே, இதுக்கும் இப்படி கொத்தமல்லி தலையை போட்டோமாக்கா நமக்கு வேலை முடிஞ்சுது. இப்படி எண்ணெய் மேலே வந்துருச்சுனாலே குழம்பு ரெடி. ஓகே, இப்போ இட்லி ஊற்றி வச்சிடறேன், தம்பி வந்துடுவான் அதுக்கு மேலே. அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.